ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, கேட்டையை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி வரவேற்கத்தக்க சனி பெயர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ ஓஹோன்னு வந்துருமா அப்படின்னா அப்படி கிடையாது. பெரும் முன்னேற்றத்திற்கான சனி பெயர்ச்சி இல்லை. ஆனால் பிரச்சனைகள் அர்த்தாஷ்டம சனி அமைப்புகளில் இருந்தார் இல்லைங்களா, 4ஆம் இடத்துல, அந்த அமைப்புகளில் இருந்து அவர் வெளியே வருவது என்பதே மிகப்பெரிய ஒரு யோக நிலை தான். சரிங்களா? பஞ்சம சனியாக இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கிருந்து சில நன்மைகளை தருவார், சில தீமைகளையும் தருவார். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனாலும் இந்த பெயர்ச்சி முன்பு இருந்ததை விட இந்த இடம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் சனி பகவான் தற்பொழுது பெயர்வு பெறுகிறார். அது நல்ல ஏற்றத்திற்குரிய ஒரு அமைப்பும் கூட. சரி, முதல் அமைப்பாக என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், இவற்றில் இருந்து வந்த பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும்.
பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகளாக போய்கிட்டு இருக்கு அல்லது அது சார்ந்து வழக்குகள் ஏதேனும் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதேனும் தொந்தரவுகள் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், குடும்ப அமைப்புகள்னு ஒவ்வொன்றா பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் எல்லாவற்றிலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு மேன்மை. இது வரைக்கும் வேலை சரியாக அமையலை அல்லது மிக கடுமையான அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய வேலை இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்பவும் கேது அங்கே போக போகிறார் பயிற்சியாகி, அழுத்தம் இருக்கும், ஆனால் முன்பு இருந்ததை விட அளவு குறையும், கவலை வேண்டாம். ஆக உத்தியோகத்தில் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும். அதே போல் வேலையே சரிவர அமையாமல் இருந்தவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் வெளியூரில் வேலை வாய்ப்பு தேடுங்க, அந்த வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் எளிமையாக கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள மாற்றம் பெறும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளோடு கொஞ்சம் அன்பாக இருக்கிறது மிக மிக மேன்மையை தரும். சரிங்களா? அதே போல் ஒரு சிலருக்கு இந்த புத்திரபாக்கியம் சொன்ன இல்லையா, மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மெடிக்கல் உதவிக்கு பிறகு கிடைச்சிரும். சரிங்களா? குலதெய்வத்தை மட்டும் போய் ஒரு முறை வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. அதே போல் இந்த குலதெய்வம் தெரியாதவங்களாம் இருப்பீங்க இல்லையா, கேட்ட நட்சத்திரத்தில் இப்போ 5ஆம் இடத்துக்கு சனி வர்றார். குலதெய்வத்தை குறிக்கின்ற காரக கிரகம் குலதெய்வத்தை குறிக்கின்ற பாவகத்துக்கு வருதுங்க. ஸோ இப்போ போய் சோழி போட்டு பார்க்குறது, இல்லை குறி சொல்கிறவங்க கிட்ட போய் கேட்குறது, அருள்வாக்கு சொல்கிறவங்க கிட்ட கேட்க, இந்த மாதிரி தெரிஞ்சு தன்னுடைய குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குல தெய்வ வழிபாட்டுக்கு ஒரு நல்ல மேன்மை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல அன்பர்கள் கவனம் செலுத்திக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், வருமான ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும். ஏதாவது ஒரு விதத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி கேட்டை நட்சத்திரக்காரங்கள் வளர்றதுக்கான ஒரு வழிவகைகள் வேலையில் கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்று, எல்லாத்துலேயும் தூக்கி ப்ரெஷரை மேலே வைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, முன்னேற்றமும் இருக்கும். சரிங்களா? சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகள் தேடுங்க, கொஞ்சம் எளிமையாக கிடைச்சிரும். சொந்த ஊரில் தேடினீங்கன்னா தான் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்காது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் நிறைய சேரும். ஆனால் நட்பில் வேறு வேறு ரீதியாக கசப்புகள் வரும், அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் அதிக அளவில் சேரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனமே வந்து ஒரு குழப்ப நிலையில் இருந்து தான் தெளிவடைவீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு. ஆனாலும் தெளிவு அடைஞ்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எனது அன்பு நண்பர்களே.
சரிங்களா? அதே போல் இந்த கல்வியில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான மந்தத்தன்மைகள் குறையும். சுறுசுறுப்பாயிருவாங்க. ஆனால் படிக்காமல் ஏமாற்றுவாங்க. ராகங்க வர்றதுனால பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்து தான் படிக்க வைக்கணும். ஆனால் அந்த மந்தத்தன்மை விலகும். உடல்நல ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான தொந்தரவுகளுக்கு இப்போ மருந்து கிடச்சிரும். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த இவ்வளவு நாள் இஷ்யூ எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வரக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ள இந்த காலகட்டம் உண்டுங்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கிற மாதிரி தொழிலில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற நகர்வு இருக்கும். ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வண்டி ஓடும், அவ்வளவுதான். சரிங்களா? அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் முதல் அமைப்பாக மனநிலையில் ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம், குழப்பம், ஒரு தெளிவற்ற சூழல்லே இருப்பீங்க. இது இப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவில்லாத சூழல்லையே இருப்பீங்க. அப்போ கூடுமான வரையிலும் தேவையில்லாமல் சிந்திக்கிறது, பயப்படுறதை கொஞ்சம் நிறுத்துறது மிக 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 அவசியம் கேட்டையை பொறுத்த மட்டும். அதே போல் குழந்தைகளோடு உங்கள் பிள்ளைகளுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இல்லை பிள்ளைங்கள்லாம் பெரியவங்க அப்படின்னு சொன்னால் அவர்களோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அதுலேயும் பார்த்து கவனித்து இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. லவ்வர்ஸுக்கு இடையில கொஞ்சம் பரஸ்பர கருத்து முரண்பாடுகள் அடிக்கடி ஏற்படும். ஆக காதலர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிடணும். இல்லைன்னா நீ என்ன நான் என்ன அப்படின்னு கொஞ்சம் அந்த போட்டி மனப்பான்மை மென்டாலிட்டியோடு போனீங்க அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனைக்குள்ளே தான் போய் முடியும். அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் இந்த நீண்ட நாளாக விற்க முடியாமல் இருந்த சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் விற்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பணம் செலவு பண்ணி தான் அதை விற்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு கிடைக்காது எளிமையாக. நாலாம் இடத்துக்கு ராகு வரதுனால அந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் விற்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, தம்பி உடையான் படைக்கஞ்சான்ங்கிற மாதிரி உடன் பிறந்த சகோதரர்களோடு கருத்து வேறுபாடு வரும். மீண்டும் அவர்களோடு இணங்கி பழகக்கூடிய சூழ்நிலையும் இதே சனி பெயர்ச்சிக்குள்ளே மீண்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஆக ஓவராலாக கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ப்ளஸ்ஸும் உண்டு, அதுக்கு நிகரான மைனஸும் உண்டு. பள்ளி படிப்பில் இருந்து வந்த பிள்ளைகளுடைய தங்கு தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் கிடைக்கும், நன்றாக இருப்பீர்கள். வேலை இல்லாத நண்பர்கள் வெளியூரில் வேலை தேடுங்க, உறுதியாக வேலை கிடைக்கும். சரிங்களா? ஆக அனைவருக்கும் நன்றி. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.